அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள். என்ன நாள் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து என்னுடைய கனவுனே சொல்லலாம். ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப வருஷம் ஆசை இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த வருஷம் செய்யலாம், அடுத்த வருஷம் செய்யலாம் இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோமே தவிர எங்களால் அதை வந்து எடுத்து செய்யணுங்கிற ஒரு இதே வரவும் மாட்டேங்குது. அது என்ன காரணம், சைத்தானுடைய கோளாறா என்னன்னு தெரியலை. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ தான் அந்த இது வந்து முடிகிறதுக்கு வந்திருக்கு. சந்தோஷமாக நாங்கள் இன்றைக்கி நடத்தினோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோம்பு திறக்க இஃப்தாருக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஜூஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதனால் நாங்கள் இன்றைக்கி ஒரு நூற்றம்பது பேருக்கு இஃப்தாருக்கு ஜூஸ் கொடுக்கறதுக்காக Rose milk ரெடி பண்ணுறதுக்கு தான் வந்திருந்தோம். கிட்டத்தட்ட நான் இது வந்து க ஃபஸ்ட்டு வந்து இது வந்து மூணு லிட்ரு, ஒரு லிட்ரு பால், ஒரு லிட்ரு பாக்கெட்டு, இதை வந்து மூணு லிட்ரு ஒரு பானையில் ஊற்றினேன். அடுத்து வந்து இது காண மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு லிட்ரு பால் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றி இதை வந்து பொங்க வச்சாச்சு. அந்த அஞ்சு லிட்டர் பானை எடுத்து வந்து கிளிப்பிங் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை எவ்வளோத்தையுமே எடுத்துகிட்டேன். முதல் நாளே நான் வந்து ரோஸ் மில்க்குக்கு தேவையான ஐஸ் கட்டி வந்து ஃப்ரீசரில் வச்சு வச்சுட்டேன். அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரத்தில் செட் ஆகி வரும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் நைட்டே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஐஸ் கட்டியும் எடுத்து வெளியில் வச்சாச்சு. இப்போ பால், பாலுக்கு தேவையான தண்ணி எல்லாத்தையுமே ஊற்றி ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து, அதாவது குத்துச்சட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் எப்போவுமே மாவு அரைச்சி விற்பேனே அந்த அந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நான் எனக்கு தேவையான அளவு பால், அப்புறமா அது கூட எசன்ஸ் எல்லாத்தையுமே ஊற்றி தண்ணி வந்து அதிகமாக சேர்க்காம அளவாக தான் சேர்த்துருக்கோம். ஏன்னா இஃப்தாருக்கு வந்து எல்லாருமே குடிக்கிறாங்க, அதனால் நம்ம தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, கடைகளில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நார்மலாக நம்ம வீட்டுக்கு எப்படிலாம் செய்வோமோ அதே மாதிரி தான் சேர்த்துருக்கேன். ரொம்பவே சந்தோஷமாக இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ரொம்ப வருஷம் கனவு இது வந்து நான் இப்படி செய்யணும், இப்படி வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் நினச்சிட்டே இருந்த கனவு இப்போ தான் நிறைவேறிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பாருங்கள், Rose milk எசன்ஸே ஊற்றி கலக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான சீனி வந்து சேர்க்கணும் இல்லையா? இதில் நாங்கள் எல்லாருமே நோம்பு, என் ஹஸ்பண்ட் மட்டும் நோம்பு வைக்கலை, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால் நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு டெஸ்டிங் பண்ணியாச்சு. நான் ஃபஸ்ட்டு ஒரு கிலோ சீனி தான் போட்டிருந்தேன். சரி காணும் போல் அப்படின்னு நினச்சிட்டு, ஆனால் சுத்தமாக பத்தவே இல்லை. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சீனி போட்டு போட்டு அவங்கள்ட்ட குடிக்க கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்ஜா விதை, இது ஒரு கால் கிலோ சப்ஜா விதை வந்து நான் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். நூற்றம்பது பேருக்கு கால் கிலோங்கிறது சரியான அளவாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் ஊற வைக்காமல் சப்ஜா விதை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சு ஜூஸில் சேர்த்திங்கன்னா மிதக்காமல் அடியில் போய் தங்கிரும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஸோ நம்ம எப்போ ஜூஸ் கொடுக்க போகிறோமோ அப்போ வந்து அதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் வந்து சப்ஜா விதையை ஊற வச்சாலே போதும், அதுவே சூப்பராக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டே ஊற வச்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஜூஸ் செஞ்சாலும் சரி அது வந்து லாஸ்ட்டில் போய் நின்றும். அப்போ குடிக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து நல்லா இருக்காது. அதுக்கு பதிலாக நீங்கள் அதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு அப்புறம் ஜூஸ் கலக்கும்போது அதில் கலந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி மேலே மேண்டாப்லேயே நிற்கும். இப்படி நிற்கிறதுனால நமக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு, அவங்க நோம்பு திறக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு இட்லி சட்டி நிறையா நான் வச்சுருந்தேன், அந்த சட்டியோடு எடுத்து உள்ளே போட்டாச்சு.
இவ்வளோ பெரிய ஐஸ் கட்டி போதுமா அப்படின்னு தெரியலைங்கிறனால ஒரு ரெண்டு குட்டி ஐஸ்கிரீமும் சாரி ஐஸ் கட்டியும் வச்சுருந்தேன். அந்த ஐஸ் கட்டியுமே உள்ள தூக்கி போட்டிருந்தேன். குட்டி குட்டியாக அந்த கிடக்குது இல்லையா, அந்த ரெண்டு ஐஸ் கட்டி தான் ரெண்டு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ இதையும் போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி இந்த சைடு ஒரு கலக்கு அந்த சைடு ஒரு கலக்குன்னு உட்காந்து கலக்கிட்டு இருந்தோம். நல்லா கலக்கும்போது என் பசங்களாம் நாங்கள் செய்கிறோமா நாங்கள் செய்கிறோம் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். பசங்களும் ரொம்ப ஆசையாக இருப்பாங்களே. என் பையன் அதுக்கு முன்னாடி எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு வந்துட்டான், இன்றைக்கி எங்கள் வீட்டில் தான் ஜூஸு, இன்றைக்கி எங்கள் வீட்டில் தான் ஜூஸு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒரு ஆசை தானே இல்லையா? நம்ம இப்படி செய்யணுங்கும் போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கும் கண்டிப்பாக சந்தோஷம் இருக்கும். பள்ளிவாசலில் போய் எல்லார்ட்டையும் சொல்லும்போது என் பையன் அப்படி தான் சொல்லிட்டே இருந்திருக்கான், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஜூஸ் தான், எல்லோரும் வந்துருங்கடா எல்லோரும் வந்துடுடாங்க அப்படின்ட்டு. அப்புறம் பாத்திரம் வந்து நம்மளே தான் பாத்திரம் கொண்டு போய் கொடுக்கணுமா. ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு தூக்குச்சட்டி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஒரு பெரிய வாளி, அப்புறம் வந்து ஒரு தூக்குச்சட்டி ஊற்றிட்டு வர்ற மாதிரி தான் பிளானு. அங்கே போய் பார்த்தா அங்கே வந்து பெரிய பாத்திரம் இல்லை, நீங்கள் வாளியோடு வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தா இதை வந்து கொடுத்துட்டு வரும்போதே அவங்க வந்து கப்புலாம் கிடையாது, நீங்கள் வந்து பேப்பர் கப் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால நாங்கள் ஒரு பேப்பர் கப்பும் ஒரு ஒரு முழு கப்பும் ஒரு பாதி கப்பும் வாங்கி கொடுத்துருந்தோம். ஏன்னா நூற்றம்பது பேருக்குங்கும்போது ஒரு கப்பு வந்து தொண்ணூறு பேர் தொண்ணூறு கப்பு தான் இருக்குமா ஒரு பார்சலில். ஸோ அதனால் அடுத்து ஒரு ஒரு பாதியும் நாங்கள் வாங்கி கொடுத்துருந்தோம். இதை எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இது அவங்களே வந்து நாங்களே சர்வ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என் பையனும் என் ஹஸ்பண்டும் நின்னாங்க. ஆனால் கூடவே நின்று நம்ம வந்து சர்வ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என் பையன் தான் ரொம்ப ஹாப்பி. வீட்டுக்கு வந்தோன்னே சொன்னான், அம்மா நாங்கள் எல்லாருக்குமே நாங்கள் தான்மா ஊற்றி கொடுத்தோம், எல்லோரும் குடிக்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாங்க, எல்லாருமே பகல் ஃபுல்லாக தாகத்தோடு இருந்துட்டு நம்ம ந சாயந்தரம் நோம்பு திறக்கிறதுக்கு வந்து நம்ம கொடுக்குற இதை வச்சு நோம்பு திறக்கிறாங்கங்கும்போது அது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். கஷ்டப்பட்டவங்க, சந்தோஷமாக இருக்கவங்க, நல்லா இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளோட ஜூஸை வச்சு திறக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை நினைக்கும் போதே ஒரு விதமான சந்தோஷம் நம்ம மனசில் வந்துடும். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு சொல்லப்போனால். இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால இல்லை இதை விட சூப்பராக செய்யலாம் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் இன்ஷால்லா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்து இன்ஷால்லா நானுமே கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறேன். அல்லாஹ் ஹைராக்கி வைக்கணும், துவா செய்யுங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஜூஸ் தெரிஞ்சால். பாய்.